உடனே சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க அப்போ தான் அனுப்புகிற வீடியோலாம் வரும் நீங்கள் டைம் இருக்கையில் தூது போல உங்களுக்கு என்ன வேணுமோ நினச்சி பார்த்தா அது நடக்கும் இது என்னது நம்ம தி வெங்கடேஸ்வர பெருமாள் ராய்ஷூர் அப்படிங்கிற இடத்துல மந்த்ராலயா போகிற வழியில் கப்பூர் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கார் இவர் இவர்கிட்ட என்ன ஸ்பெஷல் தெரியுமா இவருக்கு டெய்லி வெந்நீரில் தான் அபிஷேகம் பண்ணுறாங்க மேலேருந்து வெந்நீர் ஊற்றையில அந்த வெந்நீர் உடம்பு பூரா பரவி பாதத்தில் வரையில் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க ஐஸ் டியூப் கட்டிகள் சின்ன சின்ன ஐஸ் மலை சொல்லுவோம்ல அது மாதிரி கட்டியாக மாறுது அது வந்து ஒரு என்ன சொல்கிறது அந்த கல்லோட வைப்ரேஷன்னா இல்லை சுவாமிக்கு அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி சிற்பம் வடிக்கையில் ஏதாவது பவரா என்னென்னு இது வரைக்கும் விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கவே முடியலை அதே வெந்நீரை வயிற்றிலிருந்தோ கழுத்தில் இருந்தோ ஊற்றுனா பாதத்தில் தொட்டு பார்த்தா அவங்க வெந்நீர் தான் இருப்பாங்க உச்சித்தலையிலேருந்து ஊற்றில இது வந்து ஒரு பெரிய அதிசயம் பார்க்குறவங்களுக்கு கையில் ஐஸ் கட்டியே எடுத்து கொடுக்குறாங்க இது மந்திரம் தந்திரம் கிடையாது ஆனால் பெருமாளுக்கு வெந்நீரில் அபிஷேகம் இப்போ பெருமாளுக்கு குளிரும் போல இருக்கு அந்த பிரதேசம் அப்புறம் என்னன்னா நம்ம பார்த்தோம்ல பிள்ளையார் இருக்கு வேர்க்கடலை உடைக்காத வேர்க்கடையில் அபிஷேகம் அடியார்கள் அவங்கவுங்க மனசுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி சுவாமியை பாருங்கள் ஆவி பறக்குது அந்த வெந்நீர் அவர் கை பொறுக்கிற சூடு ஆனால் ஆவி பறக்குது பாருங்கள் வெந்நீர் அந்த வெந்நீர் ஐஸ் கட்டியாக மாறுது அற்புதமான ஒரு தருணம் இல்லை அருமையான தருணம் அருமனதில் நம்ம நல்ல எண்ணங்கள் நிறைவேறும் தாமதமானவை கூடி வரும் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தாலே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் என்ன நடந்தாலும் ஓஹோ அப்படியா அப்படின்னு பார்த்துட்டு அதை கடந்து போகணும் தேவையில்லாமல் நம்ம அதிகமாக நம்ம என்ன பண்ணணும் அமைதியாக இருந்தால் நல்லது இல்லைன்னா தேவையில்லாமல் பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம மனம் உடம்பு எல்லாம் அடுத்ததுல கஷ்டப்படுவோம் ஓகேவா நல்லா இருக்கணும் எல்லோரும் Very nice, super super.

ಕೇಳಿರಿ ದೇವರ ಯಾವದೇ ಭಾಗದಿಂದ ಅದು ನೀರು ತಣಗಂಗಿಲ್ಲ ಮತ್ತೆ ಬಿಸಿಯಾಗೇ ಇರುತ್ತೆ ಕಿರೆಡದಿಂದ ಅದು ಮಾತ್ರ ತಣಗாகு ನೋಡಿ ಇಬ್ಬರು ನೋಡಬಹುದು ಇದು ಸರ್ ವೇದಂ ಕ್ರೀನವಾದಕ್ಕೆ ಮೇರಂ ನೀವೆತ್ತೆ ತಂತು ವಿಲೇಕನ ಮರಕೇನ ಚೋಕೇನ ಅರ ನಮತಿಂಗಿ ವಾತಂ ಬಜಾ ನೀ 7 ಗಿಂಡರ ವಡ ಮಿಂಚನ ಗೋಗುಳ ಓಯ್ ಸರ್ ಹಾ ಬಾ ದಿಸ್ ಇಸ್ ಸ್ಟಿಲ್ ಹಾಟ್ ಫೈ ಸೊ ಸ್ಟಿಲ್ ಹಾಟ್ ಇವ ಯಾವ್ ಸೈನ್ಸ್ ಟು ಪ್ರೂವ್ ಮಾಡಕ ಆಗಲ್ಲ ಯಾವ ಸೈನ್ಸ್ ಟು ಪ್ರೂವ್ ಮಾಡಕ ಆಗಲ್ಲ ಅವರ್ ಅವರಿಗೆ ಗೊತ್ತಿರದೆ ಅಷ್ಟೇ